Hello SM family மக்களே, welcome to SM Cinema. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நோ லாஜிக் சீன்ஸ். இதுல ஃபர்ஸ்ட் வீடியோ என்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்துருவோமா? இது என்னன்னு தானே பார்க்குறீங்க, இது வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஹீரோவோட மாசான என்ட்ரி சீனு தான். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அவர் ஏர்ல பறந்து வரும்போது கூட அந்த முன்னாடி வீல் ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு. பரவாயில்லப்பா, பிஎன்ஜில இந்த அளவுக்கு எடிட் பண்ணிக்கிறீங்க.
Amazing, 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 really, really amazing.
இதெல்லாம் என்ன, இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஹீரோவோட இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி, ஒரு மாசான என்ட்ரி, அதையும் பார்த்துட்டு வந்துருவோமா?
பாய், அழகுக்கு இது ஒரு முன் மாதிரி. பாருங்க பாருங்க.
டேய் என்னடா ஷாட் இது, கேமராவை எந்த ஆங்கிளடா வச்சிருக்கிறீங்க? ஒரு கேமராவை இந்த ஆங்கிள் வச்சாடா ஹீரோக்கு என்ட்ரி கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இந்த சீனை பார்த்தா. நான் மாதிரி ஃப்ரேம் வச்சிருக்கீங்கடா.
நீங்களாம் பெரிய ஆள்ரா, நீங்க தான்டா சூப்பர் ஸ்டார். ஓகேப்பா, கிரேட், போங்கடா.
ஷூட் பண்ண சீன் தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா ஷூட்டிங் ஸ்பாட்டு அதுக்கு மேலேங்க. இவர் ஷூட் பண்ண அந்த ஸ்பாட்டை பார்க்கணுமே. இவரை கூட்டு வந்த ப்ரொடக்ஷன் வேனு, அந்த க்ரெயினு எல்லாமே பின்னாடி நின்றுட்டு இருக்கு. அதுவும் கேமராவில் ஃபோக்கஸ் ஆகிட்டு இருக்கு.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
இந்த வேனை கூட விட்டுறலாம், அந்த க்ரைன் ஏன் அங்கே வச்சுருக்காங்கன்னு தான் தெரில. ஒருவேளை இவர் அடிக்கடி ஏரில் ஜம்ப் ஆகிட்டே இருக்கிறதுனால இவர் அடிக்கடி ஷூட் பண்ணுறதுக்கு வேணும், இதுக்கு வேணாம் அங்கேயும் இங்கேயும் நவுத்திக்கிட்டு அங்கேயே வச்சுட்டா ஒரே வேலையை முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரில.
இருமல், காய்ச்சல், ஆஹா டேஸ்ட்டு இருக்கு, வாசனை ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ.
அடுத்து பார்க்க போகிறதுமே ஒரு மாசான என்ட்ரி சீன் தான். டேய் அப்போ இது ஹீரோ என்ட்ரி இல்லையாடா? என்னடா நாய் வண்டி ஓட்டு வந்துட்டு இருக்கு, ரெண்டு நாய் புல்லட் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கு. அப்போ ஹீரோ எங்க போனாரு?
என்னடா கொடூரமா இருக்கு.
ஏய் இவர் என்ன மேல இருந்து பறந்து வந்துட்டு இருக்காரு. இதுல குடுகுடுப்புக்கார மாதிரி கையில பொம்மை வேற. இதெல்லாம் என்னடா இது, எதிர்பார்க்கவே இல்லையடா இந்த மாதிரி ஒரு என்ட்ரி இருக்கும்னு. நான் கூட ஹீரோ என்ட்ரினா ஹீரோ தான் வருவாருன்னு பார்த்தா என்னடா பண்ணி வச்சிருக்கிறீங்க.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
அம்மா இந்த நாய்க்கு எப்படி கிளர்ச்சி இதெல்லாம் எட்டுது, கீழே எப்படி கியர் போட்டு வண்டி ஓட்டுது?
என்ன ஒரு தாட், அசந்து போயிட்டாங்க என் டீம்.
சரி, அதை யோசிச்சா அவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு சீன் வச்சிருக்க போறாங்க? இப்படி ஒரு மைண்ட் ப்ளோவிங்கான சீனை நான் எந்த வீடியோலையுமே பார்த்ததில்ல. ஒரு கிரியேட்டிவான வீடியோவை நம்ம கண்டிப்பா மக்களிடம் போய் சேர்க்கணும்.
மக்கள் வந்து எல்லாரும் பார்க்கணும்னா நான் கூட நிக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க இந்த இடத்துல.
என்னையா பேசுற நீ? என்னையா பேசுற? What are you talking man?
மக்களே இந்த படத்தை மறக்காம பாத்துருங்க. இப்படி ஒரு சீனை நீங்க வாழ்க்கையில யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது. அடுத்து ஒரு லவ் சீன் ஒன்று பார்த்துடலாம். ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு ப்ரப்போஸ் பண்றாரு. ஹீரோயின் அப்படியே ஓடி வராங்க. பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன்.
டேய் நீ என்னடா பண்ற? இல்ல எனக்கு புரியல, என்னடா தூக்கி கடாசிட்டு அந்த பிள்ளைய. இந்த ஒரு சீனை பார்த்ததுக்கு அப்புறமா வாழ்க்கையில நம்ம மலை பிரதேசத்துக்கே போக கூடாது போல.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
தப்பா
ஊட்டிக்கு தனியா தான் போகணும் போல இருக்குதா?
நான் கூட இந்த சீனை பார்த்த உடனே நல்லா தானே லவ் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்குள்ள நல்ல ஒரு இது செட் ஆகுது போல, நல்லா இருக்கேன்னு பார்த்தா பொசுக்குன்னு பையன் தூக்கி எறிஞ்சுட்டான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காக போனா?
சரி, இனிமேல் அது இதுன்னு சொல்லிட்டு யாரையும் நம்பி எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு மட்டும் புரியுது. ஆனா அந்த பொண்ணு மனசுல என்ன நினைச்சிருக்கோம், என்னடா திடீர்னு பார்த்தா ப்ரப்போஸ் பண்ணா, கட்டி பிடிச்சா, தூக்கினா, கிளாசிட்டான், கண்ணை திறந்து பார்த்தா சொர்க்கத்துல இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அந்த பொண்ணு நிலைமை.
April fool.
அடுத்துமே ஒரு மாசான என்ட்ரி சீன் தான் இது. என்ன சீன் இது?
சூப்பர் ஹீரோ போஸ். இப்ப சூப்பர் ஹீரோ போஸ் கொடுப்பா பாரு. தள்ளு தள்ளு.
எது ஹெலிகாப்டர்ல இருந்து ஜம்ப் பண்ணி இவர் என்ட்ரி கொடுக்க போறாரா? என்னப்பா இது, ஒரு பேச்சுக்கு சொன்னா உண்மையாலுமே ஒரு குதிச்சு என்ட்ரி கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி இல்லாமாடா என்ட்ரி கொடுப்பீங்க? இப்படி குதிச்சா முட்டி என்னத்துக்கு ஆகுறது?
சூப்பர் ஹீரோ போஸ் பாத்தீங்களா? ஒன்னு சொல்லட்டுமா, இப்படிலாம் பண்ணா முட்டி தேஞ்சிரும்.
இவர் குதிச்சதெல்லாம் கூட சகிச்சுக்கலாம், ஆனா பின்னாடி தீம் மியூசிக்னு ஒண்ணு போட்டிருக்கீங்க பாருங்க.
எங்க உங்களை காணமே நான் தேடிட்டே இருந்தேன்.
அதை கேட்கும் போதே பயங்கர சிரிப்பு வருது. ஓகே, இது மாசான என்ட்ரி சீனு, மைண்ட் ப்ளோவிங்காக இருக்கணும். அதனால நம்ம சிரிக்கக்கூடாது மக்களே, சீரியஸாக பார்க்கணும் இதை.
சார் ஏன் சார் டைரக்ட் பண்றீங்க? எதுக்கு சார் டைரக்ட் பண்றீங்க?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
மக்களே, இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் சாதா மாஸ் சீன் தான். இதுக்கு மேல நம்ம பார்க்க போறது பக்கா மாசான ஒரு என்ட்ரி. என்ன அப்படின்னா, வில்லன் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க ஒரு ரெண்டு பொண்ணு, அதை காப்பாத்துறதுக்கு சூப்பர் ஹீரோ வர போறாரு. எங்க இருந்து பறந்து வர்றாரு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம்.
ருக்கோ ஜரா சபர் கரோ.
தயவு செய்து கேட்காதீங்க, வாய புடுங்காதீங்க.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
என்னடா வீல் சேர்ல பறந்து வரீங்க? இந்த சீனை இதுக்கு மேல விவரமா சொல்றதுக்கு என்னால முடியல மக்களே.
செத்துட்டா சார்.
ஏய், அப்ப நீ செத்து போலையாடா? ஏய் யாரா நீங்களா? ஒத்த கையில அதுவும் நீ இவ்வளோ பெரிய வண்டியை செத்து போய் எந்திரிச்சு பொழைச்சியே, ஒண்ணுமே புரியலையப்பா எனக்கு.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன வண்டி இருந்து அதை நீ தூக்கி போட்டிருந்து, சரி சைக்கிள் இருந்து அதை தூக்கி போட்டிருந்தா கூட மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும். அந்த வண்டியை நீ தூக்கி இருக்கிறியா, அது எவ்வளோ வெயிட்டுன்னு தெரியுமா? அதை தூக்கி நிறுத்துறதுக்கே ரெண்டு பேர் வேணுமேடா, அதை இவ்வளோ அசால்ட்டாக தூக்கி போட்டியாடா.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
கேவலப்படுத்திட்டாங்க, அத பத்தி யாரும் கவலைப்பட மாட்டீங்க. நான் போறேன். டேய், அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் தாடி காரணம்.
ஏதோ இது ஒரு சீரியஸான சீன் போல, வாங்க உட்காந்து அமைதியாக பார்க்கலாம்.
तेरो खेल खत्म भयो मन्त्री।
ஏய், <laughs> தான் கலத் भन्दैछस्।
गलत त त भन्दैछस्।
டேய் ஏய், யாரா நீங்களா? என்னடா அனுமான் வால் மாதிரி போயிட்டே இருக்கீங்க பின்னாடி பெருசா. அப்போ இது சீரியஸான சீன் இல்லையா, காமெடி சீனா? இல்லை புரியல எங்களுக்கு, இது என்ன மாதிரியான சீன்னே விவரிக்க முடியலையேடா.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல்ல அள்ளி போட்டு.
இது ஒரு பாம் பிளாஸ்ட் சீன். இந்த ஒரு சீன் பார்த்தா கண்டிப்பாக பயங்கரமான சம்பவம் தான். வாங்க பார்த்துருவோம். எல்லாரும் வழக்கமாக பாம் எங்கேயாவது வெடிக்குதுன்னா ஆப்போசிட் சைடு தானே ஓடுவாங்க. இவங்க என்ன அந்த பக்கம் வெடிக்கிற பக்கமே போயிட்டு அதையும் தாண்டி உயிரோட ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஏதோ உயிரோட தப்பிச்சு வந்துட்டீங்கன்னா சரி.
பிராக்டிக்கலா எப்படிரா? Is it possible?
ஐடியாவா நல்லா இருக்கு, ஆனா என்னமோ தெரியல, ஏத்துக்க முடியல.
நமக்கு ஒண்ணுதான் கேட்க தோணுது, எப்படிடா?
ஓகே மக்களே, இத்துடன் நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம SM cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வேற ஒரு வீடியோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். பாய்.